குடியிருப்பு பகுதிகளில் கழிவுநீர் போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுக்க மாவட்ட நிர்வாகத்திடம் சமூக நுகர்வோர் நலசங்கம் வேண்டுகோள். krishnagiri கட்டிக்கானப்பள்ளி பஞ்சாயத்திற்குட்பட்ட ராயகோட்டை சாலையில் அமைந்துள்ளது வஹாப் நகர். இந்த பகுதியில் கடந்த பதினைந்து வருடமாக சாக்கடை வசதிகள் இல்லாமல் மக்கள் பெரும் அவதிக்குள்ளாகி வருவதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து பிடிஓ மற்றும் மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனு கொடுத்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். மேலும் அப்பகுதியில் வசிக்கும் பொதுமக்கள் இதுகுறித்து சமூக நுகர்வோர் நலச்சங்க மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகனை அணுகி முறையிட்டனர். அவர் இதுகுறித்து அந்த பகுதிக்கு சென்று பார்வையிட்டு மாவட்ட ஆட்சியர் திரு தினேஷ்குமார், மாவட்ட வருவாய் அலுவலர் சாதனை குரல் ஆகியோரிடம் கோரிக்கை மனு அளித்தார். மேலும் செய்தியாளர்களிடம் பேசுகையில், உடனடியாக போர்க்கால அடிப்படையில் இந்த வஹாப் நகர் பகுதியில் வசிக்கும் பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதி செய்திட வேண்டும் எனவும், கழிவுநீர் செல்லாமல் தேங்கி கிடப்பதால் துர்நாற்றம் வீசுவதுடன் நோய் தொற்றில் மக்கள் பெரும் அவதிக்குள்ளாகி வருவதாக குற்றம் சாட்டினார். பள்ளிக்கு செல்லும் மாணவ மாணவிகள் அவ்வழியாக செல்லும் பொழுது மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாவதாகவும் கூறுகின்றனர். சுப்ரீம்கோர்ட் அறிவுறுத்தலின்படி பொதுமக்கள் கொடுக்கும் மனுக்கள் மீது நடவடிக்கை எடுத்து முப்பது நாட்களில் அதற்கு தீர்வு காண வேண்டும் என கூறியதன் அடிப்படையில் மாவட்ட நிர்வாகம் உடனடியாக நடவடிக்கை எடுத்து அப்பகுதியில் வசிக்கும் மக்களின் வாழ்வாதாரத்தை பாதிக்காத வகையில் மாவட்ட ஆட்சியர் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறினார். இந்த கோரிக்கை மனு கொடுக்கும் நிகழ்வில் நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்க மாநில பொதுச் செயலாளர் சந்திரமோகனுடன் நுகர்வோர் சங்க மாவட்ட தலைவர் ராபர்ட், நுகர்வோர் சங்க நிர்வாகி பிரகாஷ் ஆகியோருடன் அப்பகுதியில் குடியிருக்கும் பொதுமக்கள் உடனிருந்தனர்.
கட்டிக்கானப்பள்ளி பஞ்சாயத்தில் வகாப்பு நகர் இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னாக்கா நிறையா குடும்பங்கள் வந்து வீடு கட்டி வாழ்ந்து வராங்க. பதினஞ்சு வருஷமா சாக்கடை வசதியே கிடையாது. அந்த கழிவு நீர் எல்லாமே சாலையில வருது. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அங்கே தேங்கி குட்டை மாதிரி தேங்கி இருக்குது. இதனால வந்து பள்ளி குழந்தைகள் படிக்க முடியல. அங்கே வீட்டில் வந்து ஏகப்பட்ட கொசு, ஏகப்பட்ட வியாதி பரவுது. பல முறை அந்த krishnagiri வட்டார வளர்ச்சி பிடிஓ அவர்கிட்ட மனு கொடுத்தோம். அவர் மெத்தனை போக்க ஆயிட்டாரு, நடவடிக்கையே எடுக்கல. அப்புறம் பல முறை இவங்க பொதுமக்கள்லாம் சேர்ந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் சேர்ந்து மனு கொடுத்துருக்காங்க. இப்போது சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் எங்களுடைய தலைவர் மரியாதைக்குரிய ராபர்ட் சார் ராபர்ட் அவருடைய தலைமையில இன்னைக்கு நாங்கள் வந்து மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்தித்து மனு கொடுத்தோம். அவரும் மனுவை எல்லாம் படித்து உரிய நடவடிக்கை எடுப்பதாக, அந்த மனு மீது உரிய நடவடிக்கை எடுப்பதாக சொல்லியிருக்காரு. அடுத்து மரியாதைக்குரிய மாவட்ட வருவாய் அலுவலர் திரு சாதனை குரல் அவர்களையும் சந்தித்தோம். அவரும் வந்து நேரடியாக நாங்கள் வந்து பார்க்கிறேன்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா இன்னைக்கு வந்து சுப்ரீம் கோர்ட் என்ன உத்தரவு போட்டிருக்குனாக்கா, மனுக்கள் மக்கள் வந்து பொதுமக்கள் வந்து மனு தரும் தரும்போது முப்பது நாட்களுக்குள்ள அந்த மனு மீது உரிய நடவடிக்கை எடுக்கணும், இல்லைனாக்கா மாவட்ட ஆட்சியர் வந்து இருபத்தஞ்சாயிரம் ஃபைன் கட்டணும் அப்படின்னு சொல்லி நீதிபதி உத்தரவிட்டிருக்காரு. ஆகவே மரியாதைக்குரிய மனித நேயமிக்க மாவட்ட ஆட்சித்தலைவர் ஐயா அவர்கள் உரிய நடவடிக்கை மேற்கொண்டு பதினஞ்சு வருஷம் என் மனசு ரொம்ப கஷ்டமா இருக்குது. போய் நேர்ல பார்த்த ஒரே சாக்கடை நாத்தம், பீ நாத்தம், மூத்திர நாத்தம், சாக்கடை நாத்தம், உள்ள உட்கார முடியல. பாருங்க இந்த அம்மாலாம் பாருங்க, உள்ள உட்கார முடியல, வியாதி வந்துருச்சு இந்த அம்மாக்கு. ஆகவே போர்க்கால அடிப்படையில இதன் மீது உரிய நடவடிக்கை எடுத்திட நான் சமூக ஆர்வலர் என்ற மூலமாக நான் கேட்டுக்கிறேன்.
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள krish tv tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.